ஏங்கக்கூடிய ஒரு ஒரு பையனா ஒரு பொண்ணா நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த படம் பார்க்க வேண்டிய ஒரு படம் வந்து சொல்லலாம். அதுவும் இல்லாமல் பொதுவாக வந்து இந்த ஜெயிக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, ஜெயிக்கிறது வந்து இந்த ஜாதி சேர்ந்தவங்க இந்த ஜா இந்த மதத்தை சேர்ந்தவங்க அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஜெ எவன் ஒருத்தன் ஜெயிக்கணும்னு நினைக்கிறானோ அவனை தான் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் வந்து அவமானப்படுத்துவான், நாலு பேர் வந்து அசிங்கப்படுத்துவான், நாலு பேர் வந்து கிண்டல் பண்ணுவான், நாலு பேர் வந்து ரிஜெக்ஷன் பண்ணுவான், நாலு பேர் பார்த்தீங்கன்னா விமர்சனம் பண்ணுவான். ஸோ இதுக்கு ஒரு கேலி கிண்டல் விமர்சனம் எல்லாத்தையும் தாண்டி தான் ஒரு மனுஷன் வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அடைய முடியும். ஒருத்தன் ஜெயிக்கிற வரைக்கும் எவனும் மதிக்க மாட்டான், ஜெயிச்சதுக்கப்புறம் யாருன்னு தெரியாதவங்க கூட அவனை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவான்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி ஓடணும். ஸோ எவ்வளோ தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை தாண்டி வெற்றிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி ஓடணும். நம்மளோட தொழிலில் நம்ம எதில் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறோமோ, எந்த துறையில் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறோமோ அந்த துறையில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபோக்கஸ்டாக டெடிக்கேஷனாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து இந்த மாதிரியான படங்கள் பார்த்து நம்ம நல்லாவே கற்றுக்கலாம். ஸோ இந்த படம் பார்க்கலன்னா கண்டிப்பாக பாருங்கள். ஸோ ஒரு ஒரு மஸ்ட் வாட்சபிள் மூவின்னு சொல்லி நம்ம இந்த படத்தை வந்து சொல்லலாம்.